வணக்கம். நம்ம இன்னைக்கு இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது கோவில்பட்டி செண்பகவல்லியம்மன் ஸ்ரீ பூவநாத சுவாமி கோயில். இதில் வந்து இந்த கோயிலில் வருகிற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 25 ஜனவரி 25 காலை அதிகாலை 5 மணிலேருந்து 5:50க்குள்ளே திருக்குடமுழுக்கு நடைபெறப் போகுது. அது கும்பாபிஷேகத்துக்கு அனைவரும் வருகை தரும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். இது பார்த்திங்கன்னா இதுதான் எங்கள் ஊர் கோயில். அம்மன் அவ்வளவு அழகாக இருப்பாங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே எந்திரிச்சு வெளியே போகவே மனசே வராது. அவ்வளவு அருள் தரும் இது. இது இந்த கோபுரத்தில் முன்புறம் இருக்கிற சிலைகளை எல்லாம் பாருங்கள். அவ்வளவு தத்ரூபமாக பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருக்கும். எல்லாமே இப்போ வந்து இது வந்து திருக்குடமுழுக்கு நடைபெற இருக்கிறதுனால ஃபுல்லாக பெயிண்டிங் அடிச்சிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது கோயில் பூராமே. அவ்வளவு கல்லுலே செஞ்சது தான் எல்லாமே. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற சிலைகள் எல்லாமே கல் தான். அவ்வளவு அழகாக இருக்கும். பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம். கோபுரம் வந்து ரெண்டு இதாக முன்னாடி தெரியும். எல்லாமே அந்த கோபுரம் பூராமே ஃபுல்லாக சிலைகள் தான். இது வந்து இந்த முன்புறத்தில் இந்த பக்கம் மீனாட்சி, பக்கத்தில் ஒருத்தர் நிற்கிறாரு. அது எனக்கு யாருன்னு தெரியல. பாருங்கள், இப்போ கோபுரத்தை ஃபுல்லாக எடுத்திருக்கு. இதுதான் கோபுரத்தை. இப்போ நீங்கள் பார்த்தது கணபதி ஹோமம் வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. அது நடந்துக்கிட்டு இருக்கு. அது முடிஞ்சு அடுத்து யாகம் வளர்க்குறதுக்கு இந்த மாதிரி எல்லாமே ரெடியாக இருக்குது. இன்னைக்கு அது அடுத்து ஆரம்பிக்கிறாங்க. அப்போ பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது அந்த இடமே.
அப்படி ஒரு மங்களகரமாக அவ்வளோ தோரணங்கள் பார்த்திங்கன்னா பல தோரணங்களும் பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருந்தது. அவ்வளோ அழகு. நெட்டுக்க ஃபுல்லாக பழங்கள் வச்சு சுற்றி கட்டியிருக்காங்க. பாருங்க மேலே எவ்வளோ பழங்கள் தொங்குது. பலாப்பழம், அங்கே எல்லா இளநீ, என்னென்ன வகையான பழங்கள் இருக்குதோ, வாழைப்பழம், அவ்வளோ பழங்களும்.